அதுதான் டிஸ்டர்ப் பண்ண நான் சொல்லி விட்டுட்டேன் என்ன பண்ணிட்டு கிங்க நீ வந்து ஒரு துணிமணியெல்லாம் மடிச்சு பெட்டில வை. நம்ம ரெண்டு பேரும் உடனே மெட்ராஸ் போறோம். துணியை நான் மடிச்சுத் தொலை. என்னங்க நம்ம ஹாலும்கா போறது இருக்கலாமா அத விட முக்கியமான வேலை இருக்கு. டிக்கெட் எல்லாம் கூட போட்டாச்சு. சீக்கிரம்.

பள்ளி கட்டிடம் இடிந்து நூத்தி ஐம்பது பேர் பலி திடீர் நிலச்சரிவே காரணம் மந்திரி மீது ஞான பழ வழக்கு தள்ளுபடி நிபுணர்கள் கருத்து ஏற்பு நீதிபதி தீர்ப்பு அது எப்படிப்பா கலப்படைச்சி மட்டும் தான் காரணம் ஞானத்துறை நிரூபிச்சிருக்காரு அதெல்லாம் விளம்பரத்துக்கான தண்டு அது மட்டும் இல்ல அந்த கொஞ்சம் கிராக்கு மத்தியான சாப்பாடு நேரத்துல பேசிக்கலாம் நான் முக்கியமான தலையங்க எழுதிட்டு இருக்கேன்

பொறுப்பு <Sessizuk> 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 அதற்கு எனக்கு கிட்ட பேர் வாங்கிட்டீங்க. அவ்வளவுதானே? உங்களை என்னிக்கேமே சொன்னல அரசியல்வாதிகள் புரிய நான் பத்திரிக்கை நடத்துறேன். பார்த்தா உங்களுக்கு பெரிய கவலை இல்ல. முக்கியம். எனக்கு நீயும் முக்கியம். ஜனங்களும் முக்கியம். ஐயா தெரியுதுங்களா எதிர்கட்சி தலைவர் தமிழர்கள் என்னப்பாது பல்லூர் வீட்டிலேயே குரல பத்திரிகை ஆச்சரிய தெரியாத தலைவர்களா தம்பி ரொம்ப நாளா நான் உங்க பத்திரிகையோட வாசகன் நாட்டுல நடக்கிற அராஜகங்களையும் ஊழல்களையும் ரொம்ப தூச்சா நீங்க தோல் வச்சு காட்டுங்க நான் பத்து மேடம் ஏறி பேசுறதும் சரி உங்களோட ஒரு பக்க தடையங்க சரி உங்க பேனா அப்படியானது ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது இல்ல தனிமரும் தொகுப்பாகாது

இந்த கருமாந்திரத்தில் நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தாண்டா இல்ல இந்த கேட்டுக்கு இருக்க ஜெய்கன் சொல்லவோ இந்த பத்திரிக்கையில பிஸ்தியா பத்தியா கூட சுத்துறாங்களே அவங்களை பாக்குறதுக்கோ அல்ல நீ உள்ள போ இதுல எவனாவது ஒருத்த இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன் சரி பா எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்

போய் பாத்துட்டு வாங்க கருவி புரிச்சி புயல மாப்பிள ஆனை மேல ஏறலாம்னு உங்களுக்கு ஆசை இருக்கு ஆனா கொடுப்பனே கணிதம் மேய்க்க கூட இல்லையே கோமணம் கட்டுறதுக்கே உங்களுக்கு இல்ல இதுல நீங்க முண்டாத்துக்கு ஆசைப்படலாமா நீ பாருங்க தினம் என் வீட்டுல வந்து எத்தனையோ பிச்சைக்காரங்க திருட்டு போறாங்க நீங்களும் வீட்டோட வந்து உட்கார்ந்து மூணு வேளைய கோட்டிங்க ஆஹ் கொட்டிக்கயா என்ன பாருங்க என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு இனிமே எந்த காலம் உண்டு என் வீட்டு பக்கம் வர வேண்டாம் பிரைஸ்னு வெளியே போங்க உட்காருங்க

நீ நினைக்கிற மாதிரி ஒரு அடி அசங்க உயிரோட எரிச்சிடு மாதிரம் நீ நடிக்கிற உதற்றளவுல பேசுற உள்ளத்துல உடச்சி இருந்தா இப்படி அன்னிய சிலுக்குல குடுக்குவியா உன்ன விட மாட்டா சிறுவன் தெரியாம பண்ணிட்டான் ஒரு பிச்சை காரணம் பிச்சை போட மாட்டீங்களா அசுமா இருங்க அதே மாதிரி உயிர் பிச்சை விடுங்க தாத்தா அவனை ஒழிக்கணும்னு எனக்கு எண்ணம் இல்ல அந்நிய துணியை ஒழிக்கணும் அதனால தாத்தா இருங்க உங்களுக்கு துணியை கொடுத்துடும் அவனை தானே உங்களுக்கு உயிர் முக்கியமா துணி முக்கியமா என்னடா சொல்ற உயிர் மேல ஆசை இருந்தா துணியை கழட்டிய இந்த சனியே எனக்கு வேண்டாம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்

அஞ்சு அஞ்சுதான்டா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நீ என் கை நீட்டி என்ன சம்திங் ஸ்பெஷலு உங்க விரல என்ன வேண்டாம் என் விரல என்ன இது ஆறு இருக்கா ஆறுல வந்து இப்ப மூணு போக போகுது ஒண்ணு போச்சு ரெண்டு போச்சு மூணு போச்சு மீதி எவ்வளவு